ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான சக்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி this video sponsored by BuyMote e shopping app. BuyMote e shopping app is the one of the best online shopping app. இந்த ஆப்பை எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு கேட்குறீங்களா? நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஆப் ஸ்டோர் அண்டு ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அமேசான் அண்டு ஃப்ளிப்கார்ட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. அதை காட்டிலும் இங்கே வந்து ப்ரைஸ் வந்து அந் அந்த ஆப்பை காட்டிலும் இங்கே ப்ரைஸ் வந்து ரொம்ப டிஃபராக இருக்குது. ஆஃபர் அண்டு டிஸ்கவுண்ட்லையும் இங்கே போயிட்டுருக்கு. நீங்கள் செக் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பர்ச்சேஸ் பண்ண மறந்துடாதீங்க. ப்ரைஸும் நல்லா ரீசனபிளாகவும் இருக்குது. ப்ராடக்ட்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. செக் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க ஒரு சூப்பரான சக்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கும்போதே அப்படி நாக்கில் எச்சி ஊறுதான். பச்சரிசிங்க. இந்த பச்சரிசி நாங்கள் ரேஷனில் வாங்கின பச்சரிசியில் தான் இன்றைக்கி நாங்கள் ப சக்கரை பொங்கல் செஞ்சுருக்கிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் பச்சரிசியையும் பாசிப்பருப்பையும் சேர்த்து ஊற வச்சுருக்கிறேன். இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். அதில் அரை பங்கு அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ அது கூடவே நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் ஊற்றி இருக்கிறேன். காய்ச்சின பால் சேர்த்து உப்பையும் சேர்த்து இப்போ விசில் வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நாலு விசில் வர அளவுக்கு இந்த மாதிரி விசில் விட்டாச்சு. இப்போ இனிப்புக்கு வந்து நல்லா குழஞ்சிருக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். நல்லா எவ்வளோ உங்களுக்கு இனிப்பு தேவையோ அவ்வளோக்கு நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் வெல்லத்தை காய்ச்சியும் நல்லா வடிகட்டி தூசி இல்லாமல் கூட நீங்கள் வடிகட்டியும் சேர்த்துக்கலாம். நாங்கள் அப்படியே சேர்த்துருக்குறேன். இப்போ சுக்கு ஏலக்காவை சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு நெய்யை ஊற்றி முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸ் பழத்தையும் நான் சேர்த்து அதை பொரிய விட்டுக்கிறேன். நெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இந்த நெய் வந்து எங்கள் வீட்டில் காய்ச்சின நெய், கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதை நம்ம நெய்யோட சூப்பராக ஊற்றிக்கலாம். பார்க்கும்போதே செம்மையாக இருக்குது. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நெய் இன்னும் அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த நெய் எப்படி செய்கிறதுன்னு போ போன வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
லவ் பண்ணி சமைங்க, லைக் பண்ணி சாப்பிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.